ஷாம்லி அவர்கள் காதல் கதைகள் என்ற நூல் குறித்து அறிமுக உரை ஆற்ற வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். மைக்கு பிடிச்ச பல வருஷம் ஆகுது. இதில் வேற டக்குன்னு ஃபோனை போட்டு நிவேதா தோழர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கதையை பற்றி தொகுப்பு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இப்போது ரூல்ஸ் வேறு 4 நிமிஷத்தில் பேசிடணும். சரி, ஓகே. காதல் அப்படின்னா ஓகே, என்னுடைய காதல்லாம் இப்போ பேசுறதுக்கு எனக்கு டைமே இல்லை. ஏன்னா நான் காதல் பண்ணலை, அது வேற விஷயம். அந்த இவங்க சொல்கிற அந்த கட்டமைக்குள்ளே பண்ணலை. ஓகே, கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்க காதலெல்லாம் நம்ம ஓகே, அதை கணக்கில் எடுத்துக்க வேணாம், அதை ஓரமாக வச்சிடலாம். ஆனால் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம பார்க்குற காதல், சின்ன வயசுலேயே முதல்ல ஒரு குழந்தைக்கு பார்க்குற காதல் என்னவா இருக்கும்? அவங்க அப்பா அம்மாவோட காதல். நான் எல்லாருக்கும் அது இருக்காது, எல்லாருக்கோட வாழ்க்கையிலும் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். நாங்கள் பார்த்த காதல் எங்கள் அப்பா அம்மாவோட காதல் தான். அது இன்னி வரைக்கும் பார்த்துட்ருக்கோன்றது தான் உண்மை. சின்ன அதாவது அவ்வளோ ரொமான்ஸ், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அப்பா, முக்கால்வாசி பெண்களுக்கு அவங்க புருஷன் எப்படி அமையணும்னு கேட்டால் எங்கள் அப்பா மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே நாங்கள் அப்படி தான் பார்த்தோம். நான் எங்கள் அப்பாவை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா எப்படி எங்கள் அம்மாவை, அம்மா கோச்சிட்டு போயிட்டா கூட என்னடி விடுடி பார்த்துக்கலாம், அந்த அந்த மொமெண்ட்டில் அந்த ஒரு சாஃப்டாக அந்த பேசுகிற அந்த ஒரு வார்த்தையிலேயே எங்கள் அம்மாவோட கோவம் பாதி கலைஞ்சிரும். இருந்தால் கூட சும்மா கோவமாக இருக்க மாதிரி அப்படியே ஆட்டிடியூட் காட்டிப்பாங்க. அந்த விதமான அந்த காதலை பார்த்து வளர்ந்த எங்களுக்கு வந்து இன்னமும் அந்த காதலை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஒன்றும் இல்லை, 2-3 நாள் முன்னாடி வந்து 2-3 நாள் அது 2 மாதம் ஆயிடுச்சு, சண்டை, 2 பேருக்கும் சண்டை. ரிட்டையர் ஆகிட்டார் எங்கள் அப்பா, வீட்டில் இருக்கிறாங்க, எப்போ பார் சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க வேலை செஞ்சுருக்காங்க. பெண்களுக்கு தான் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது நம்ம ஊரில். சரி, இவங்க 2 பேருக்குள்ள நடக்க சண்டையை சும்மா பொண்ணுங்க தானேன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. நாங்கள் ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுப்போம். நீ வாமா, நீ வந்து நீ ஒரு 4 நாள் இங்கே இரு, அவர் வந்து அக்கா வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு அட்வைஸை கொடுத்த உடனே முடிஞ்சிச்சு கதை. எப்படி நீ எங்கள் 2 பேரையும் பிரிச்சுக்கலாம், ஆளுக்கு ஒரு இடத்துல உட்கார வச்சிருவியா நீ அப்படின்ட்டு அந்த கோவம் மொத்தமும் புருஷன் மேலே இருந்து பொண்ணுங்க மேலே திரும்பிடுச்சு. அவ்வளோதான், ஏன் புருஷனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதிலெல்லாம் தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்குள்ளே அவ்வளோ வேணால் அடிச்சுப்பாங்க. மூணாவது மனுஷங்க வந்தாங்கன்னா அவங்களால அதை ஒத்துக்க முடியாது. அது முதுமையில் இல்லை காதல். அந்த மாதிரியான ஒரு காதலை படித்தது தான் வந்து காதல் ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர் நீலமூன் அப்படின்றவர் எழுதியிருக்காங்க. இதில் தேஜாஸ்ரீ, சாரி மாற்றி படிச்சுட்டு, உன்னை கரம் பிடித்தேன், சாரி உன்னை கரம் பிடித்தேன் கதையை வந்து ஜெயா சிங்காரவேலு அவர் எழுதியிருக்காங்க. இதில் ராஜன், தாரணி இவங்க 2 பேரும் வந்து தன்னோட முதுமையில் தன்னுடைய பிள்ளைகள் கூட வாழ்க்கை நடத்துகிறாங்க. அதாவது ஒரு பிள்ளை கூட ஒரு அப்பாவும், ஒரு பிள்ளை கூட ஒரு அம்மாவும் அவங்க வாழ்கிற வாழ்க்கையும் ஒரு ஒரு லெவலுக்கு மேலே சின்ன வயசுலேருந்தே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நீ வேலைக்கு போகிற, நான் வீட்டில் இருக்கேன், நம்ம நம்ம குடும்பத்தை பார்த்துக்குறோம் அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளன்னு ஒரு தனிமையோ அவங்களுக்குள்ளன்னு ஒரு ஸ்பேஸோ அவங்க க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கவே மாட்டாங்க. அது நம்ம ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் பிள்ளைங்களுக்கு அவங்க குழந்தைங்களை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கடமைக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தன்னோட காதலை திரும்ப மீட்டு எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்றதை தான் வந்து ரொம்ப அழகாக உன்னை கரம் பிடித்தேன் அப்படின்ற கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த கதையை படிக்கும்போது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்களோட முதுமை காலத்தை எப்படி காதலில் வந்து வரையறுக்கலாம் அப்படின்றத வந்து இந்த கதை உங்களுக்கு ஒரு கற்பனையாக ஃபீல் பண்ண வைக்கும். அடுத்து வந்து கண்ணாடி பார்ப்போம். நம்ம எல்லாருமே கண்ணாடி பார்ப்போம். மெஜாரிட்டியாக நம்ம அழகாக இருக்கோம் அப்படின்ற நம்ம ஃபீல் நமக்கு கொடுக்கறதே அந்த கண்ணாடி தான். நான்லாம் வந்து கண்ணாடியே கெதின்னு இருப்பேன் சின்ன வயசில். ஷாம்லி எங்கே ஆளை காணோம் வீட்டிலேருந்து, என்ன கண்ணாடியில் எங்கேயோ அது நின்றுட்டு இருப்பா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு நமக்குன்னு ஒரு கடமைகளும்லாம் வந்ததுக்கப்புறம் கண்ணாடியாக அது என்னத்துக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கெல்லாம் டைம் இல்லைப்பா. காலையில் எழுந்திரிச்சுமா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அமிச்சோமா, ஐயோ ஆஃபீஸ் வேலை, ஆஃபீஸ் போகிறவங்க கூட கொஞ்சம் கண்ணாடி பார்த்துருவாங்க. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒன்று இருக்குதுல்ல, அதில் வேலையும் செய்வோம், நம்ம மூஞ்சியும் பார்க்க மாட்டோம், லேப்டாப்பே கெதின்னு உட்காந்துட்டு இருப்போம். அந்த கண்ணாடியை பற்றின ஒரு கதை. நீங்கள் வந்து மைசூர் பேலஸ் நிறைய பேர் போயிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி போனீங்கன்னா போகிற இடத்துல எங்கே பார்த்தாலும் கண்ணாடி இருக்கும். அது ஏன் வச்சார் அந்த ராஜான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த கதையை படிக்கும்போது எனக்கு தோன்றது என்னென்னா, ஒவ்வொரு கண்ணாடியும் ஒரு ஒரு கதை பேசும் அப்படின்னு அந்த ராஜா நினச்சிருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இதில் பத்மா அமர்நாத் அப்படின்ற எழுத்தாளர் வந்து அந்த கண்ணாடியோட பார்வையில் அந்த கதையை எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்குள்ளே அந்த கண்ணாடி தன்னையே ஒரு உறுப்பினராக நினச்சிக்கிட்டு அந்த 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 நரேட் பண்ணும். அதாவது நம்ம நிறைய கதை படிச்சிருப்போம், நிறைய பேர் ஒரு கதையை நரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு கண்ணாடி அந்த கதையை வந்து நரேட் பண்ணது அப்படின்றத வந்து என்னால் கற்பனை எந்த அளவுக்கு அவங்களோட கற்பனை இருக்கும் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதில் பல பல கேரக்டர்கள் வரும். இதில் வந்து பாஸ்கர் அப்படின்றவர் வந்து ஒரு சின்ன பையன், அந்த வீட்டில் இருக்க ஒரு 20-30 வயசு, 20-25 வயசு பையன். அவன் வந்து கண்ணாடி பார்ப்பான், தன்னை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அவனுக்கு. அவன் வந்து தன்னோட அத்தை பொண்ணை லவ் பண்ணுவான். அதில் வீட்டில் இருக்க எல்லாரையும் பற்றி அந்த கண்ணாடி பேசும்போது ஒரு லைன் வரும். அந்த வீட்டோட தலைவி வந்து அந்த கண்ணாடியை பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, ஆனால் இந்த ஒரு ஜீவன் மட்டும் என்னை பார்க்கவே மாட்டேங்குது, பார்த்தாலும் நம்ம கிட்டே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டேஜில் அந்த பாஸ்கரனுடைய காதலி வந்து அந்த கண்ணாடி வேணும்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு இந்த கண்ணாடி பிடிச்சிருக்கு, நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி. அவங்க எடுத்துகிட்டு போகும்போது அந்த அம்மா அந்த கண்ணாடி அப்படியே தொட்டு பார்ப்பாங்க. அப்போது அந்த கண்ணாடி வந்து அந்த அம்மாக்காக பேசும். நீ என்னைக்காவது வந்து நீ என்னை ஆறு அமர உட்காந்து உன்னை நீ என் முன்னாடி ரசித்து பார்ப்பேன்னு நினச்ச கனவெல்லாம் கனவாகவே போயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லும். அந்த உணர்வு கூட எனக்கு ஒரு காதலாக தான் தோணுச்சு. அது ஒரு அன்பா காதலா அந்த கண்ணாடி வந்து அந்த அம்மா கிட்ட பேசுறது. அதுக்கப்புறமா பாஸ்கரன் மறுபடியும் அவங்க காதலி அந்த கண்ணாடி அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
ஒரு ஸ்டேஜில் அவங்க பிரிஞ்சிருவாங்க. அந்த கதையை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் உங்களுக்கு புரியும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். அவன் அந்த பாஸ்கரன்றவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அந்த கதையில். அப்போது அந்த அம்மா வந்து அந்த கண்ணாடி வந்து பேசும். ரொம்ப உடம்பு மொட்டைலாம் அடிச்சுட்டு முடி இல்லாமல் மீசை தாடிலாம் இல்லாமல் பார்க்க ரொம்ப ஒரு நோயாளி, ரொம்ப உருக்கமாக இருப்பாங்க. அந்த கண்ணாடி வந்து அந்த தூரத்துலேருந்து அந்த பாஸ்கரன் பார்த்துட்டு, தயவு செஞ்சு என்கிட்ட வந்துடாத, உன்னை பார்த்தா நான் உடஞ்சி துக்குநூறாக போயிடுவேன் அப்படின்னு ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. அந்த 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 உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வை வந்து அப்படியே அந்த கதையில் எழுதியிருக்கிறது படிக்கும்போது நமக்கு இந்த சுக்குநூறாக உடையிறதுன்றதை நம்ம எல்லாருமே பேசியிருப்போம். ஆனால் அந்த ஒரு கண்ணாடி பேசும்போது அந்த வார்த்தை ரொம்ப மேட்சாக இருந்ததோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்த கதையை பற்றி பேசணுன்னா மும்தாஜ் இல்லம், தேனம்மை லக்ஷ்மணன் எழுதின கதை. எல்லாருமே இப்போ காதலை பற்றி பேசும்போது ஜாதியை பற்றியும் நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. அது அந்த அந்த உளவியல் ரீதியான பிரச்சனைகளை எல்லாருமே பகுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்லேயும் ஒரு கதை இருக்குது. அதாவது எங்கள் சித்தப்பா பொண்ணு வந்து ஒரு வேறு ஜாதி பையனை வந்து லவ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போதே இவங்க வீட்டில் கல்யாணம் பேசிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்கூல் டேஸ்லேயே அந்த பொண்ணு காதலிக்கிறது தெரியும். சரி, நம்ம கல்யாணம் பேசி வச்சுட்டோம், ஓகே அப்படின்னு அவங்க நினச்சிட்ட சமயத்தில் அந்த பொண்ணு அந்த பையனை கூட்டிகிட்டு ஓடிட்டாங்க. இந்த பேசி வச்ச பையன் வந்து இவங்க ஜாதியிலே இவங்களுடைய அரசியல் கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு பையன். இப்போது அந்த வீட்டு ஆளுங்களுக்கு இவங்களுக்கும் எதிர்ப்பு வந்துச்சுன்னா அந்த ஜாதி மட்டும் இல்லை, அந்த அரசியல் கட்சிக்குள்ளே இருக்க அந்த உணர்வுக்குள்ள பிரச்சனையும் அவங்களுக்கு வந்துடும். இப்போ என்ன பண்ணணும்? என்னை கூப்பிட்டு நீ அந்த பையனை கட்டிக்கிறியான்னு கேட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஜாதியும் கட்சியும் நிலைநாட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பலியாடு தேவை. அந்த இடத்துல ஒரு பொண்ணை கெட்டி வைக்கிறோம், நம்ம பெண் என்ன ஆனா அவள் கல்யாணம் பண்ணிட்டு போனாலே நல்லபடியாக இருக்கிறாளா, இது எந்த பிரச்சனையை பற்றியுமே அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை ஒரு பலியாடு. ஸோ அந்த மாதிரியான சமூகத்தில் தான் இன்னமும் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் மும்தாஜ் இல்லம்ன்ற கதை வந்து நம்ம எத்தனை பேருக்கு ஷாஜஹானோட காதல் பிடிக்கும்னு தெரியல. என்னோட பார்வையில் எனக்கு அந்த காதல் மேலே பெருசாக எந்த ஒரு அபிப்பிராயமும் கிடையாது. ஆனால் இதில் இருக்க இந்த ஷாஜஹான் அப்படின்ற கேரக்டர் வந்து அந்த பெண்ணை காதலிக்கிற அந்த உணர்வு வந்து எங்கேயோ தூரத்தில் இருப்பாங்க. அவங்க ஒரு தூரத்தில் டைப்ரைட்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க, இவர் ஒரு தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். கிட்ட போய் பேச முயற்சி பண்ணுற சமயமே அந்த பொண்ணு வீட்டில் தெரிஞ்சு போயிடும், ஓகே இந்த பையன் வந்து முஸ்லீம் பையன் நம்ம இந்து பொண்ணை வந்து லவ் பண்ணுறான் அப்படின்ட்டு கூப்பிட்டு வச்சு அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது அவங்களோட ஹிஸ்ட்ரி, அதாவது வரலாற்றில் அவங்க எந்தெந்த பிள்ளைகளை வந்து ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்காக வெட்டி கொண்டாங்க, அந்த கதையெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசி அங்கேயே அந்த லவ்வை ஆஃப் பண்ணிட்டாங்க. அது அப்போ தான் மொட்டு விட்டு மலர்ந்துட்டு இருந்தது. அதை மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, அப்பா அம்மா பார்க்குற பையனே கட்டிக்கிட்டு நம்ம இருந்துருவோம், எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அவர் ஒரு வீடு கட்டி வாழ்றாரு. அந்த வீட்டோட பேர் மும்தாஜ். அவருக்கு அந்த பொண்ணோட பேரே தெரியாது, எனக்கு அந்த பொண்ணோட பேர் தெரியாது, ஏன்னா அந்த ரைட்டர் அந்த பேரை எழுதவே இல்லை. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் மும்தாஜ். மும்தாஜ் பேரில் ஒரு வீடு கட்டியிருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், என் மனசில் அந்த காதல் இன்னும் உயிர் பிச்சுட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்றத வந்து இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்து தூரத்து நினைவுகள். ஓகே, ஒரு ரெண்டு கதையாவது சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, இதில் யாரை பற்றி பேசலைனாலும் நம்ம தோழர் நிவேதா எழுதின கதையை பற்றி பேசலைன்னா அப்புறம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு டெம்போலாம் வச்சு கடத்திருக்கோம். நான் ஃபஸ்ட்டு அந்த கதையை அப்படியே கிராஸ் பண்ணி வரும்போது நான் வந்து டைட்டில் பார்த்தேன், நேமை பார்த்தேன், அப்படியே கிராஸ் பண்ணி கதையை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். திடீர்னு புள்ளி வரும் வருது விஜயகாந்த் மாதிரி. 1978லேருந்து 83 என்ன சொல்ல வராங்க, ஓகே சரி இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, ஓகே இங்கே எங்கேயோ ஸ்பார்க் இருக்கு, நம்ம எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தா கடைசியில் ஒரு ஸ்பார்க்கு. அதை கண்டிப்பாக நான் வந்து சொல்லியே ஆகணும். அதாவது நிவேதிதா லூயிஸ் அவங்க எழுதின கமலா அப்படின்ற கதை, இதில் வந்து கிருபை சாமுவேல் அப்படின்றவங்களோட காதல் கதை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். உண்மை அது கிடையாது. இது ஒரு சாமுவேல் அப்படிங்கிறவருடைய அன்புனாலையும் காதல்னாலையும் ரெண்டு வெற்றிகரமான பெண்களை உருவாக்குன ஒரு கதை. அந்த ஸ்பார்க்கை நான் கடைசி லைனில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். கிருபா அப்படின்றவங்க இந்தியாவின் முதல் ஆங்கில சுயசரித நாவல் எழுதியவர் அப்படின்னும், கமலா அப்படிங்கிறவங்க இந்தியாவின் முதல் ஆங்கில பெண்கள் இதழை நடத்திய சாதனை பெண். இவங்க ரெண்டு பேருமே இந்த சாமுவேல் அப்படின்ற ஒரு அன்புனால காதல்னால அவங்கள முன்னிறுத்தி அவங்கள வளர்த்துருக்காங்க. அதாவது காதல் எப்பவுமே வந்து அழிக்கிறதா இருக்கக்கூடாது, அது உருவாக்கணும், ஒருத்தரை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரே எக்ஸாம்பிள் இவர் தான். இந்த பாசிட்டிவான ஒரு விஷயத்த சொல்லி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.